இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு அற்புதமான திருக்குறள் ஒன்று, அன்புடைமை என்கின்ற ஒரு அதிகாரத்தின் கீழே இருக்கின்ற ஒரு குறள். அன்பின் வழியது உயிர்நிலை, அஃதிலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு. இது வள்ளுவர் பெருமானாருடைய கூற்று. அவருடைய அனைத்து குறள்களும் அற்புதமான பொருளை கொண்டு, இந்த குறள் இன்னைய தியானத்துக்கு அற்புதமான ஒரு உதாரணம் இது. அன்பின் வழியது உயிர்நிலை. எவன் ஒருவன் அன்பு கொண்டிருக்கிறானோ அவன்தான் உயிருள்ள மனுஷன், அவன்தான் உயிர் வாழான்னு அர்த்தம். அஃதிலார்க்கு, அப்படி உங்கள்கிட்ட அன்பு இல்லைன்னா யார் தெரியுமா? என்பதோல் போர்த்த உடம்பு. இந்த எலும்பை ஒரு தோலுடைய போத்தி ஒரு உடம்பு, ஒரு டெட் பாடி, அவள் தான் நீ. அப்போ வள்ளுவர் பெருமானாரை பொறுத்த வரையில நீ உயிரோடு இருக்கிற அப்படின்னு எதை வச்சு நீ சொல்லுவேன்னா உங்கள்கிட்ட அன்பு இருக்கணும். அன்பின் வழியது உயிர்நிலை, அஃதிலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு. உங்கள்கிட்ட அன்பு இல்லைன்னா நீ பிணத்துக்கு சமம். இதே அன்புடைமை அதிகாரத்தில் இன்னொரு குறள் வரும். உடம்புல எப்படி ஒரு கை கால் இதெல்லாம் ஒரு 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 உறுப்பா இருக்குது, அதை போல அன்பும் ஒரு உறுப்பா உன் உடம்புல இருக்கணும் என்று வள்ளுவர் சொல்லுவார். அற்புதமான ஒரு சிந்தனை பாருங்க. ஸோ நம்மெல்லாம் உயிராக இருக்கிறோன்னு பெருமை பேசிக்கிட்டு நடமாடிக்கிட்டு நம்மகிட்ட அன்பு இல்லைன்னா அது எப்படி நம்ம அப்போ வள்ளுவர் அவரை பொறுத்தவரை இதெல்லாம் நம்மளாம் பிணத்துக்கு சமமானவர்கள் அன்பு இல்லை என்றால். எனக்கு ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. நான் வேதியராக பணியாற்றிய அந்த காலகட்டத்தில் அன்பிய பணிக்குழுவில் பணியாற்றுகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போ அந்த இடத்துல மறைந்த அருட்தந்தை மரி ஜோசப் அடிகளார் தான் அதுக்கு வந்து பொறுப்பாளர் தந்தையாக இருந்தாங்க. அன்பிய பணிக்குழுவுக்கு அவர் தான் செயலர் தந்தை. அவரோடு பணியாற்றுகின்ற அற்புதமான வாய்ப்பு. அப்போ நாங்கள் விழுப்புரம் மறை வட்டத்தில் விக்காரேட்டு அந்த இடத்துல ஒரு பங்குக்கு போகிறோம். எந்த பேருன்னு சொல்ல விரும்பல, ஒரு பங்குக்கு போகிறோம். அப்போது நாங்கள் என்ன அப்புறம் போய் என்ன பண்ணுவோம், எப்படி அன்பியம் நடத்துவது அதை பற்றி நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம். எப்படி அன்பியம் எப்படி சேர்க்கணும், என்ன ஒரு எப்படி அன்பியத்தை நடத்தணும், என்னென்ன இதுன்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் போயிட்டு நாங்கள். அப்போது ஃபாதர் என்ன பண்ணார், அவர் ஒரு இடத்துல தங்கிட்டார். வந்து சரி வாங்க, நீங்கள் மக்கள் போய் கூட்டிட்டு வாங்க நான் அனுப்பிச்சி வச்சார். நான் ஒரு ஒரு வீடாக போய் கூப்பிட்றேன், செம்ம அன்பி இருக்குமா வாங்கம்மா கூப்பிட்டு வரேன் அப்படியே. அப்போ ஒரு வீட்டுக்கு போகும்பொழுது கூட வந்து சின்ன பையன் என்ன பண்ணுறான், என்ன கூப்பிட்றான், பிரதர் பிரதர் என்னடா இந்த வீட்டில் கூப்பிடாதீங்க, யாரும் வரமாட்டாங்க அப்படின்னா. ஏன்டா? அது அப்படி தான் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒன்றும் புரியல. சரி கூப்பிடுவோம் எனக்கு திரும்ப சொன்னான், பிரதர் வரமாட்டாங்க பிரதர் வாங்க பிரதர். எதுக்கான்னா இங்கே அவங்க வந்தால் இவங்க வரமாட்டாங்க, இவங்க வந்தால் அவங்க வரமாட்டாங்க, ரெண்டு பேரும் சண்டை அப்படின்னா. ஒன்றும் புரியல. சரி இன்னும் ஒரு வாரத்தை சொல்லி சும்மா போயிட்டு அம்மா வாங்கம்மா கூப்பிட்டு வந்துட்டு போயிட்டாங்க. வந்துட்டு ஃபாதர்கிட்ட போய் சொன்னேன், சாமி இந்த மாதிரி சாமி ஒரு பிரச்சனை வந்து இந்த பையன் சொல்கிறான் சாமி. ஃபாதர் வந்தார். எந்த வீடு பிரதர்? இந்த வீடு தான். நேராக போனோம். ஃபாதர் எல்லாம் ஃபாதர் ஐயா வாங்க நல்லா இருக்கீங்களா, ஆசீர்வாதம் எல்லாருக்கும் என்ன பண்ணுங்க ஃபாதர் விசாரிச்சார். விசாரிச்சார் என்ன பண்ணார், யார் வீடுங்க அது? இங்கே தான் அன்பியை இங்கே தான் வைக்க போகிறோம், வாங்க அந்த வீட்டில் அன்பியை வைக்க போகிறோம், பக்கத்து வீட்டில் இங்கே தான் அன்பியை வைக்க போகிறோம், நீங்கள் வாங்க அப்படிங்கிற. அது இல்லை சாமி, அதனால் நாங்கள் வரதில்லை, நீங்கள் போய் பாருங்கள், நாங்கள் நீங்கள் போங்க அப்படின்னாங்க. என்னையா பிரச்சனை, என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் அப்படி அப்படின்னு கேட்கும்பொழுது கொஞ்சம் விசாரிக்கும் போது சொன்னாங்க, நாங்கள் போன அந்த வீடு பக்கத்து வீடு நபருடைய அண்ணன் வீடு, அவர் தம்பி வீடு, கூட கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பேசியே பல வருஷமாச்சு, 10-15 வருஷம் பல ஆண்டுகளாச்சு பேசியே. உங்க தூக்கி வாரி போடுச்சு, கூட பிறந்த ரத்தம் ஒரே செவுரு தான் கொடுக்க நிற்குது. இந்த ஒரு கூட இங்கே ஒரு பார்க்க புரியல, இங்கே ஒரு ஒன்றுமே புரியல எங்களுக்கு, என்னையா பிரச்சனை ஏன் என்று எங்களுக்கு கேட்டதற்கு அவன் என்ன அடாபடான்னு பேசிட்டான் அப்படின்னு இந்த அண்ணங்கார சொன்னார். அப்படின்னா என்னை வாடா போடான்னு சொல்லிட்டான் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. ஏன்டா வாடா போடான்னு பேசிடு, அதுக்காடா 10-15 வருஷமா பேசாம கூட அது எப்படி என்ன மூத்த வேணும் ஆடா போடான்னு அவன் பேசலாம் என்று அந்த ஐய பெரியவர் சொன்னார். எங்களுக்கு ஒரு இப்பெல்லாம் பாருங்க பார்ப்போம், ஒரு கணவன் மனைவி இருந்தால் பொண்டாட்டி ஜாலியாக கூப்பிட்றா, ஏ வாடா அப்படின்றா. பிள்ளைய கூப்பிட்றான், அப்பா என்னடா என்னடா தகப்பா அப்படின்றா. ஒரு ஆனால் இந்த வார்த்தையை தம்பி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா ஒரு கூட பிறந்தார் பிறப்பு கூட பேசாம இருக்கு.
அப்புறம் அங்கே போனோம். அவரை கூப்பிட்டேன், இப்போ வாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? எங்கள் மருதோசப்பார் தந்தை அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அந்த குடும்பம் இங்கே அங்கே போய் பேசுகிறாரு, என்ன பிரச்சனை? ஆமாம் சாமி, ஏதோ கோவத்தில் அண்ணன் சொல்லிட்டு நான், அதுக்கு நான் அவர் இப்படி இருந்தா இப்படிலாமா போகலாமா சொல்லிட்டு அந்த மனுஷன் ரெண்டு பேருக்கு என் பெரிய ஒன்றும் ஒரு என்னையா அது, ரெண்டு பேரையும் கூப்பிட்டாரு ஃபாதர். அற்புதமான ஒரு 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 மீட்டிங் மாதிரி எங்களுக்கு. இங்கேயும் கூட்டு இங்கேயும் கூட்டு வாங்க உக்காருங்க சொல்லிட்டு அந்த அன்பையும் நடத்தி அந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து. ஏன்னா வள்ளுவர் சொல்கிற மாதிரி ஒரு அன்பு கூட பிறந்த பிறப்புக்கு அன்பு இல்லைன்னா என்ன என் மனுஷங்க ஒரு வார்த்தைக்கு அடாப்படான்னு சொல்லிட்டாலும் பல ஐயோயோ யோசிக்க முடியுமா பாருங்க பார்ப்போம். சகோதரர்களே, அன்பு இல்லை என்றால் நாமெல்லாம் பிணத்திற்கு சமமானவர்கள். ஏசப்பாட்ட கேள்வி கேட்குறாங்க பாருங்க பரிசேயர்கள், போதகரே, சட்டத்திலேயே மிகவும் உயர்வான இல்லையா சட்டம் எது? ஏசப்பாவுடைய அற்புதமான கேள்வி. தலை சிறந்த சட்டம் எது என்ற கேள்வி. ஆனால் சொல்ல பாருங்க, முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு ஆன்மாவோடு, ஒரு முழு ஆன்மாவோடு வச்சுக்கோங்க இல்லையா, உன் கடவுள்கிட்ட அன்பு செலுத்து. இன்னொன்று, அதற்கு இணையான, நல்லா அந்த வார்த்தை நல்லா ஏசப்பா அந்த வார்த்தை கவனிச்சுக்கணும். அதற்கு இணையான, அதற்கு மேலே கீழே கிடையாது, அதுக்கு ஈக்குவலான சட்டம் எது? உன்னை நீ நேசிப்பது போல உன் அயலானை அன்பு செய்யணும். கடவுள் அன்பு செய்யணும், உன்னை அன்பு செய்வது போல எல்லாரும் அன்பு செய்யணும். ஒரு நேர்கோட்டில் வச்சு பார்க்கக்கூடிய சட்டங்கள் ரெண்டும். திருச்சட்டங்கள், இறைவாக்கு நூல்கள், இவை அனைத்திற்கும் அடிப்படை இதுதான். இது அடிப்படை. நீங்க வாசம் வாசி பாருங்க பாருங்க நீங்க. அனைத்திற்கும் அடிப்படை இதுதான். இது இல்லாமல் திருச்சட்டமே கிடையாது. ஆக அன்பு, இறை அன்பு, பிறர் அன்பு. ஆக அன்பு, அன்பு செய். வள்ளுவருடைய வார்த்தையை மன்னிக்கணும், திருத்தூதர் பவுலுடைய வார்த்தையா தானே. மன்னொரு மொழியில பேசினாலும் இன்னொரு மொழியில பேசினாலும் உன்னுடைய உடம்பையே நீ கையளித்தாலும் அன்பு உனக்கு இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. அன்பு அனைத்தையும் தாங்கும், அனைத்தையும் செய்யும், அனைத்தையும் பொறுத்துக்கும். அந்த பகுதியை நம்ம வாசிச்சு பார்க்கணுமே. ஒண்ணுக்கு ஒரு பகுதியை நம்ம வாசிச்சு பார்க்கணுமே. நம்ம வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அவனோட வார்த்தை வாசிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்க 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் கடைசியாக பார்ப்போம். கடைசியாக பாருங்க பார்ப்போம். எதிர்நோக்கு, அன்பு, நம்பிக்கை ஆகிய மூன்றும் நிலையாய் உள்ளன, அவற்றில் அன்பே சிறந்தது. அவருடைய வார்த்தை அன்பே சிறந்தது. அன்பை விடுத்து ஒண்ணு கிடையாது இந்த உலகத்துல.
வள்ளுவர் தான் சொன்னார் இல்லையா? வள்ளுவர் தான் சொன்னார், அன்பின் வழி அது உயிர்நிலை, அன்பு இல்லையே நீ செத்த பணம். அப்படித்தான் இருந்தார்கள் இஸ்ரேல் மக்கள். நீ மதவாசல வாசிக்கிறோம் இன்னைக்கு அப்படிதான் இருந்தாங்க. கடவுளிடத்துல அன்பு கிடையாது அவங்க கிட்ட. அதாவது ஒரு ஒரு இப்படி சொல்றது சரியா இருக்கான்னு தெரியல, அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், நான் என்னுடைய மனதில் பட்டதை சொல்றேன். ஒரு ஒரு பூச்சி, இந்த ரத்தத்தை குடிக்கிற பூச்சின்னு பார்த்தீங்களா, அதை போல ஆண்டவருடைய அன்பை உறிஞ்சி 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 குடிச்சு குடிச்சு கொழுத்து போயிட்டு அப்படியே அதை சக்கையா ஆண்டவரை தூக்கி போட்டாங்களே, ஆண்டவரை தூக்கி போட்டாங்களே. இது எந்த வகை நியாயமானது யோசிச்சு பாருங்க மாமா சகோதரர்களே. எந்த வகை நியாயமானது இது? தூக்கி போட்டாங்களே. அதான் சொல்ல எலும்பு கூட்டம். உங்கள்கிட்ட அன்பு இல்லை என்றால் நம்மெல்லாம் எலும்புகள் தான். அந்த எலும்புகளுக்கு ஆண்டவருடைய அன்பு, ஆவியானவருடைய அன்பு உயிர் கொடுக்கிறது, உயிர் கொடுக்கிறது இல்லையா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அன்பு இல்லை என்றால் நம்மெல்லாம் வெறும் எலும்பு, இறந்த எலும்பு கூட்டம் தான். கடவுள் என் பிள்ளை, என் அன்பு செய்யறாலும் பரவாயில்ல, நான் என் பிள்ளை அன்பு செய்கிறேன் என்று எசேக்கியேல் கனவு மூலயமாக நிறைய அந்த காட்சியை சொல்றாரு பாருங்க பார்ப்போம். இந்த எலும்பு கூட்டம் இஸ்ரவேல் மக்கள், அவங்க என் அன்பு செய்யல. கடவுள் அன்பு செய்ய, மனுஷன் அன்பு செய்யுன்னு சொன்ன, அவங்க என் அன்பு செய்யல. ஆனால் நான் அப்படி இருக்க முடியுமா? இல்லை. கடவுள் ஓடோடி வருகிறார், என் மக்களை நான் உயிர்ப்பித்து கொண்டு வருவேன். எசேக்கியேல் இறைவாக்கு உரை, நல்லதை சொல்லி என் மக்களுக்கு, என் மக்கள் உயிர் பெற்று வரட்டும் என்று ஆண்டவருடைய அன்பு அந்த ஒன்றும் இல்லாமல் எலும்புக்கு ஈடாக இருக்கிற இஸ்ரேல் மக்களுக்கு உயிர், அந்த மக்களை வாழ வைத்தது ஆண்டவருடைய அன்பு. இந்த திருப்பாடல் பாருங்க, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்ன திருப்பாடல் பாருங்க, 107 இன்னைக்கு. கடவுளுடைய அன்பு என்றைக்குமே குறையாது. அவருடைய கடவுள் நம்மளை எவ்வளவு அன்பு செய்கிறாருன்னா, சின்ன குழந்தைங்க சொல்லும், சிலுவையில் கையில இவ்வளோ அன்பு செய்கிற கடவுள் கை விரிச்சு காட்டினான் ஏசப்பா. கடவுள் அவ்வளவு அன்பு செய்கிறார் நம்மை. ஆனால் நாம சிந்தித்து பார்ப்போம், நாம் உலர்ந்த எலும்பு கூட்டமா, இறந்த இந்த எலும்பினை போர்த்தி கொண்டு இருக்கிற சும்மா வெறும் பிணங்களா, அல்லது உயிருள்ள மனிதர்களா? சிந்திச்சு பார்ப்போம். அது முன்னொன்னு சொல்ற பாருங்க பார்ப்போம். நாம் இப்போ ஆண்டவர் சொன்னாலே என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. ஆண்டவர்கிட்ட அன்பு இருக்குது. அன்பை உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சு குடிச்சு வாழுகின்ற ஒரு பூச்சி இனமா நாம, இல்லை நாமும் அன்பை காட்டுகின்ற மனித இனமா? சிந்தித்து பார்ப்போம். சகோதரர்களே, அன்பு இல்லை என்றால் நம்ம ஒன்றுமே கிடையாது.
ஒரே ஒரு நிகழ்ச்சியில் நிறைவு செய்கிறேன். நாங்கள் வேதருக்கு படிக்கும்போது எங்களுடைய இயக்குனர் தந்தையாக அருமைசாமி ஒருத்தர் இருந்தார். அவர் அடிக்கடி ஜெர்மனி நாட்டுக்கு போகக்கூடிய ஒரு ஒரு அங்கே போய் பணி செய்து வருவார். நாங்கள் படித்த அந்த 3 ஆண்டுகளில் அவர் ஃபாதர் எங்களுக்கு ஒரு நாள் இயக்குனர் தந்தையாக அவர் இருந்தார். அப்போது அவர் எங்கிட்ட பகிர்ந்து கொண்ட ஒரு ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் இருக்கின்ற ஒரு கன்னியர் மடம், காணிக்கை பிரசன்டேஷன் சர்ச், அதுக்கு அந்த காங்கிரிகேஷன் காணிக்கை மாதா சபை சிஸ்டர்ஸ் அங்கே இருந்த ஒரு இடம் அது. அங்கே இவர் போய் தங்கியிருக்கிறாரு. இவர் தங்கியிருக்கின்ற அந்த நாளில் அன்னை தெரசா அம்மாவும் அங்கே மடத்தில் தங்கியிருக்கிறாங்க. திருப்பள்ளி முடிச்சுட்டு இல்லையா எல்லாம் பேசிட்டு நைட்டு படுக்க போயிருக்காங்க. படுத்து ஃபஸ்ட்டு வந்த பிறகு அன்னைக்கு காலையில், அதாவது விடிய காற்றுல வச்சுக்கோமே, அன்னை தெரசா அம்மாவை ரூமில் காணும். அங்கெல்லாம் விடிய எழுந்திருக்க முடியாது, கொஞ்சம் நேரம் கஷ்டம் எழுந்திருப்பாங்க. இந்த காலை நேரத்தில் அன்னை தெரசா அம்மா ரூமில் அவங்கள காணும். ஒரு அந்த அந்த இடமெல்லாம் அப்படியே அண்ணன் அன்னை தெரசாவை காணும், அம்மாவை காணும், அம்மாவை தேடுறாங்க தேடுறாங்க, அங்கே இங்கே அங்கே இங்கே அலையிறாங்க. இன்னும் சொல்லணும்னா கக்கூசில் போய் தேடுறாங்க. ஒரு அம்மா வயசானவங்களாச்சே, தவறி கோரி விழுந்துட்டாங்களோ அம்மா என்ற பயம். அங்கே போய் தேடுற, இங்கே போய் தேடுறாங்க, அம்மாவை காணும். ஃபாதர் ஒரு பக்கம், இங்கே சிஸ்டர்ஸ் ஒரு பக்கம், அதெல்லாம். கடைசியில் ஒரு இடத்துல அம்மா இருந்தாங்க. எந்த இடம் தெரியுங்களா? அன்னை தெரசா அம்மா கிச்சனில் டீ போட்டுட்டு இருந்தாங்களாம். எல்லாரும் போகிறாங்க, அம்மா என்னம்மா நீங்கள் கொஞ்ச நேரத்தில் எங்களை இந்த மாதிரி கதிகாலங்க வச்சுட்டீங்களா அம்மா, இதையெல்லாம் சொன்ன இந்த குளிரில் நீங்கள் வந்து இவ்வளோ இந்த குளிரான பகுதி இது ஆல்ப்ஸ் மலையில் இருக்கும், மிக ஒரு இவ்வளோ குளிர், இந்த குளிரில் நீங்கள் ஒரு சொன்னால் டீ போட்டு கொடுத்துருப்பாங்கம்மா உங்களுக்கு என்று எல்லாம் சொன்னாங்க போல இருக்கு அந்த அம்மாட்ட. அதுக்கு அம்மா சொன்னாங்களாம், ஏன் அவங்களுக்கு குளிராதோ சொன்னாங்களாம். ஏன் அவங்களுக்கு குளிராதா? இந்த விடிய காத்தால ஒரு சமையல்கார வச்சுங்களேன், எப்போ தூங்குனாங்களோ அவங்க, எப்போ கதவெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தாங்களோ இல்லையா? அப்போது இவ்வளோ அந்த நேரம் அவங்க கஷ்டம், அவங்களுக்கு குளிராதா? அவங்க கஷ்டமாக இருக்காது? எந்த அளவுக்கு ஒரு, அதான் அவங்க அம்மான்னு சொல்கிறோம், அன்னைன்னு சொல்கிறோம். எந்த அளவுக்கு தன்னை போலவே மற்றவங்க நினைக்கிறாங்க பாருங்க. இதுதான் அன்புன்னு சொல்கிறது, இதுதான் தாய் உறவுன்னு சொல்கிறது. சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக சொல்கிறேன், நாம் எல்லோரும் அன்பு கொண்ட உயிர் வாழ்கின்ற பிள்ளைகளா, அன்பு இல்லாத எலும்பு கூட்டங்களா? சந்திப்போம், நாளை சந்திப்போம்.